நாமத்தினாலே உங்களுக்கு எனது வாழ்த்துக்கள். இந்த வருஷம் கர்த்தர் நம்மை கட்டவும் நாட்டவும் அழைத்திருக்கிறார். அநேக காரியங்கள் நாங்கள் எங்களுக்காகவும் தேவனுக்காகவும் கட்ட வேண்டியவர்களாக இருக்கிறோம். நம்முடைய குடும்பத்தை நாங்கள் கட்ட வேண்டியவர்களாக இருக்கிறோம். சபையை கட்ட வேண்டியவர்களாக இருக்கிறோம். தேவனுடைய ராஜ்யத்தை கட்ட வேண்டியவர்களாக இருக்கிறோம். அதில் ஒரு பகுதியாக நாங்கள் இப்பொழுது பலிபீடத்தை பற்றி பார்த்து வருகிறோம். ஏனென்றால் நாங்கள் நம்முடைய பலிபீடங்களை கட்ட வேண்டியவர்களாக இருக்கிறோம். நம்முடைய பர்சனல் ஆல்டர்ஸ், ஃபேமிலி ஆல்டர்ஸ், இவைகள் எல்லாம் நாங்கள் கட்ட வேண்டிய காரியங்களாக இருக்குது. அதனால் பழைய முந்தைய செய்திகளில் நாங்கள் பலிபீடத்தை பற்றி பார்த்தோம். இந்த செய்தியிலும் பலிபீடத்தை பற்றி சில காரியங்களை நாங்கள் பார்க்க போகிறோம். உலகத்திலேயே அல்லது முழு பிரபஞ்சத்தில் எல்லாவற்றிலும் மிகவும் உயர்ந்த பலிபீடமாக இருப்பது ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சிலுவையிலே அவர் செய்து முடித்த அந்த காரியம். ஏனென்றால் அங்கே செலுத்தப்பட்ட பலியானது, அந்த பலியை யாரும் அதற்கு மேலான ஒரு பலியை செலுத்த முடியாது. அதனால் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சிலுவை மரணம், அந்த பலிபீடம் உயர்ந்த பலிபீடமாகவும் அங்கே செலுத்தப்பட்ட பலி உயர்ந்த பலியாகவும் இருக்கிறது. எபிரேயர் 9ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம் இப்படியாக சொல்கிறது. ஹீப்ரு 9:12, வெள்ளாட்டுக்கடா இளங்காளை இவைகளுடைய இரத்தத்தினாலே அல்ல, தம்முடைய சொந்த இரத்தத்தினாலும் ஒரே தரம் மகா பரிசுத்த ஸ்தலத்திலே பிரவேசித்து நித்திய மீட்பை உண்டாக்கினார். அங்கே இங்கே பலியை பற்றியும் பலிபீடத்தை பற்றியும் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஒரே தரம் தன்னுடைய சொந்த இரத்தத்தினாலே மகா பரிசுத்த ஸ்தலத்திலே பிரவேசித்து நித்திய மீட்பை உண்டு பண்ணினார். எனக்கு பிரியமானவர்களே, நமக்கு ரட்சிப்பை உண்டாக்கும்படியாக அங்கே பெரிதான ஒரு பலி செலுத்தப்பட்டிருக்கிறது. அந்த பலி செலுத்தப்பட்டதினாலே நமக்கு ரட்சிப்பு இலவசமாய் கிடைக்கிறது. அந்த பலியை சொல்ல வெள்ளாட்டுக்கடா இளங்காளை அவர்களுடைய ரத்தத்தினால் அல்ல, தன்னுடைய சொந்த ரத்தத்தினாலே ஆண்டவர் அந்த பலிபீடத்திலே தானே பலியாகினபடினார். தேவன் மனுஷனாக வந்து அந்த இடத்திலே பலியாகினபடினார். அதற்கு மேலான ஒரு சாக்ரிஃபைஸை யாராலும் செலுத்த முடியாது. எனக்கு பிரியமானவர்களே, நாங்கள் எவ்வளவு சிலாக்கியம் பெற்றவர்கள், எவ்வளவு ஆசீர்வாதத்துக்குரியவர்கள், எப்படிப்பட்ட பலிபீடம் நமக்காக பேசிக் கொண்டிருக்கிறது, எப்படிப்பட்ட பலிபீடம் நமக்காக ஆண்டவர் அந்த பலிபீடத்தில் செய்து முடித்தார். இந்த காரியங்களை நாங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். எல்லா பலிபீடத்தை பார்க்கலாம் ஆண்டவருடைய சிலுவை மரணம், அந்த பலி தன்னைத்தானே தேவன் மனுஷனாக வந்து பலியாகின்றபடியினாலே அந்த பலியை தவிர எதற்கு மேலாக யாரும் எந்த பலியையும் செலுத்த முடியாது. ஆகையால் உலகத்திலேயே மிக உயர்ந்த பலிபீடம் என்று சொல்லப்படுவது ஆண்டவருடைய சிலுவை மரணமாய் இருக்கிறது. அதே சமயத்திலே ஈவில் ஆல்டர்ஸ் இருக்கிறது. அந்த தீமையான பலிபீடங்களுக்குரிய சக்தியை கொடுக்கிறது என்னவென்று சொன்னால் நம்முடைய பாவம்.
நம் முதல் பெற்றோர்கள் அவர்கள் செய்த பாவம், அதன் நிமித்தமாக அந்த ஈவில் தீமையான பலிபீடங்களுக்கு சக்தி வந்திருக்கிறது. அந்த தீமையான பலிபீடங்கள் செயற்படுகிறது சொன்னால் அதற்கு அடிப்படையாக அதை ஸ்ட்ரென்த் பண்ணுவது என்னவென்று சொன்னால் நம்முடைய முதல் பெற்றோர் செய்த பாவம். ரெண்டு காரியங்களை நாங்கள் பார்க்கிறோம். ஈவில் ஆல்டர்ஸ் நமக்கு எதிராக செயற்படுகிறது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து செய்த அந்த தேவனுடைய பலிபீடம் நமக்கு சார்பாக செயற்படுகிறது. அந்த பலிபீடத்தை தவிர மேலான எந்த பலிபீடம் இனி முந்தியும் இருந்ததில்லை, இனியும் வரப்போவதில்லை. அதே சமயத்திலே அந்த தீமையான பலிபீடம் நமக்கு எதிராக செயற்படுகிறது என்று சொன்னார். அதற்கு சக்தியை அது எதனால் வந்தது என்று சொன்னார், முதற் பெற்றோர் அவர்கள் பாவம் செய்தபடினால் அந்த தீமையான பலிபீடத்துக்குரிய சக்தி அல்லது அதன் மூலமாக அது வலிமை பெற்றதை நாங்கள் பார்க்க முடிகிறது. எனக்கு பிரியமானவர்களே, முதலாவது பலி உலக பூமியிலே செலுத்தப்பட்டதை நாங்கள் ஆதியாகமம் 3ஆம் அதிகாரத்திலே நாங்கள் பார்க்கிறோம். ஆதியாகமம் 3ஆம் அதிகாரம் 20ஆம் 21ஆம் வசனம் இப்படியாக சொல்கிறது. தேவனாகிய கர்த்தர் ஆதாமுக்கும் அவன் மனைவிக்கும் தோல் உடைகளை உண்டாக்கி அவர்களுக்கு உடுத்தினார். அந்த இடத்திலே ஒரு பலி செலுத்தப்பட்டது. அவர்கள் செய்த பாவத்துக்காக அங்கே ஒரு பலி செலுத்தப்பட்டது. ஒரு ஆடு அங்கே ஒரு தோல் உடைகளை உண்டாக்கினார் என்று சொன்னால் அங்கே ஒரு மிருகம் கொலை செய்யப்பட்டிருக்கிறது. ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை பற்றி நாங்கள் பார்க்கும்போது வேதம் சொல்கிறார், உலக தோற்றத்துக்கு முன்னவே நமக்காக குறிக்கப்பட்டு உலக தோற்றம் முதல் அவர் நமக்காக அடிக்கப்பட்டவராயிருக்கிறார். அந்த பலி ஏற்கனவே அந்த சாக்ரிஃபைஸ் உலக தோற்றத்துக்கு முன்பாகவே ஆயத்தம் பண்ணப்பட்டு வைக்கப்பட்டு உலக தோற்றத்து முதல் அது பலியாக செலுத்தப்பட்டதா இருந்தது. ஆனாலும் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து தன்னுடைய நேரத்துக்காக காத்திருந்தார். அவர் இந்த பூமிக்கு மனுஷனாக வந்து ஆல்ரெடி ஆண்டவருடைய பிதாவுடைய பார்வையில் எல்லாம் நடந்து முடிந்த காரியமாக இருந்தது. ஆனாலும் அவர் தன்னுடைய நேரத்துக்காக காத்திருந்தார். அந்த பலியை அவர் செலுத்தும்படி இந்த பூமிக்கு வரும்படி அவர் காத்திருந்தார். இங்கே முதலாவதாக சொல்லப்பட்டிருக்கிறது ஆதியாகமம் 3:21 சொல்லப்பட்டிருக்கிறது. அங்கே ஒரு தோல் உடை அவர்களுக்கு கிடைத்தது என்று சொன்னால் நிச்சயமாக ஒரு மிருகம் அங்கே கொல்லப்பட்டிருக்க வேண்டும். அங்கே ஒரு சாக்ரிஃபைஸ் இருக்குது என்று சொன்னால் அங்கே ஒரு பலிபீடம் இருந்திருக்க வேண்டும். அதே போல ஆபேல் காயினுடைய வாழ்க்கையை நாங்கள் பார்க்கும்போது ஆதியாகமம் 4ஆம் அதிகாரம் 3-4 வசனங்கள் சொல்லுகிறது. சில நாள் சென்றபோது காயின் நிலத்தின் கனிகளை கர்த்தருக்கு காணிக்கையாக கொண்டு வந்தான். ஆபேலும் தன் மந்தையின் தலையீற்றுகளிலும் அவைகளில் கொழுமையானவைகளும் சிலவற்றை கொண்டு வந்தார். ஆபேலையும் அவன் காணிக்கையும் கர்த்தர் அங்கீகரித்தார். இங்கே இவர்களும் ஆண்டவருக்கு பலிகளை கொண்டு வருகிறார்கள். அவர்களை பலிபீடம் என்று சொல்லப்படாவிட்டாலும் ஏதோ ஒரு இடத்திலே அவர்கள் அந்த பலிகளை கர்த்தருக்கு செலுத்துகிறவர்களாயிருக்கிறார்கள். இந்த காரியம் ஆதியாகமத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது.
நாங்கள் பலிபீடங்களை பற்றி பார்த்து கொண்டு வருகிற நேரத்திலே ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நமக்காக அவர் சிறந்த ஒரு பலியாக அது செலுத்தப்பட்டபடியினால் அதுவே உலகத்திலே மிகுந்த வல்லமை உள்ள பலியாக இருக்கிறது, வல்லமை உள்ள பலிபீடமாக இருக்கிறது. அதற்கு மேலாக எந்த பலிபீடமும் இல்லை. அதே சமயத்திலே நம்முடைய ஆதி பெற்றோர் அவர்கள் பாவம் செய்தபடியினால் அந்த தீமையான பலிபீடங்களுக்குரிய சக்தி அதிலிருந்து கிடைக்கிறது. நம்மளுக்கு நம்முடைய பாவங்கள், மூதி பெற்றோருடைய பாவங்கள் அந்த ஈவில் ஓல்டர்ஸுக்கு அவை சக்தியை கொடுக்கிறதா இருக்கிறது. இப்படியாக நமக்காக பரிந்து பேசுகிறதுக்காக, நம்முடைய சார்பிலே பேசுவதற்காக தேவனுடைய பலிபீடமும், நமக்கு எதிராக பேசுவதற்காக பிசாசு அந்த பாவத்தின் நிமித்தம் அந்த பலிபீடம் இன்று வரை நம் ஒவ்வொருவருக்கும் எதிராகவும் சார்பாகவும் செயற்பட்டு கொண்டு வருகிறது. இன்னும் வருகிற செய்திகளில் இன்னும் ஓல்டர்ஸை பற்றி அநேக காரியங்களை நாங்கள் பார்க்கலாம். எப்படியாக நாங்கள் ஓல்டர்ஸை கட்ட முடியும், ஓல்டர்ஸை ஸ்ட்ரென்தன் பண்ண முடியும், எப்படியாக நாங்கள் அதை ரீபில்ட் பண்ண முடியும், எப்படியாக ஈவில் ஓல்டர்ஸை நாங்கள் அழிக்க முடியும் என்ற காரியங்களை நாங்கள்